என்ன பண்ற? என்ன பண்ற?
ஐஸ் இருக்கு.
ஒன்று தான் வச்சுட்டு ஒன்று திங்கிறோம்னு தானே சொன்னேன். ரெண்டையும் தின்னுக்கிற. சரி அதை விடு. ஒரு டைலாக் அடிச்சு விடுவியே, பச்சை புள்ள தோத்துரும் பச்சை புள்ள தோத்துரும்னு. இப்போ சொல்றி பார்ப்போம்.
பாப்பா எந்திரிச்சிட்டா. சரி தண்ணி ஆயிடுச்சு, கொஞ்சம் குடிச்சிட்டு போகலான்னு.
நீ இனிமேல் கடைக்கு போகாத, சரியா? போகாதுன்னு சொல்கிறேன். போனால் இது எதுக்கு? அது சாம்பார் காய்கறி 2 காய்கறி கருவேப்பிலை முடிஞ்சிச்சு. இது வெள்ளரிக்காய் வாழைப்பழம் 3 முடிஞ்சிச்சு. அடுத்து ஐஸு 4 வாங்கிட்டு வந்ததில் 3 முடிஞ்சிச்சு. அது ஊறுகாய், அது சாப்பாட்டுக்கு ஓகே. இது என்ன? இதில் என்ன இருக்குது? என்ன இருக்குன்னு பார்ப்போம். வரமிளகாயா? இல்லை, இதுவும் திங்கிறது தான் வறுக்கி. அடுத்து என்ன? அடுத்து ஏதாவது பால். சரி ஓகே, இது யாராவது வந்தால் சரி ஓகே. இது என்ன? ஏதோ கடல மிட்டாய் மாதிரி இருக்குது.
பருப்பு.
இதுவும் ஏதோ கடல மிட்டாய் மாதிரி தான் இருக்குது. எங்கள் அட்டையை காமி, அட்டையை தான் தெரியும். என்னடி இது? என்னடி இது? இதான் நீ போனது தானே, இந்த வார கணக்கு தானே? வாயை தொடடி அடியே, வாயை தொடடி. முகரை பாரு, முகரையே.